ஹாய் ஹலோ மக்கள், எப்படி வேட்டு நியூ வீடியோ. T T F VASAN செய்தது சரியா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் சோசியல் மீடியாவில் நிறையா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதன் வகையில் நம்மளும் சில கருத்துக்களை நம்மளோட ஒப்பீனியனை சொல்ல போகிறோம் அதில், ஓகேவா? ஓகே, T T F VASAN செய்தது சரியா தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்பு தான் சொல்லுவேன் சொல்லுவேன் நானுமே. ஸோ இது எந்த அளவுக்கு தப்புனா ஒரு வந்து ஃபைன் போடலாம், ஓகேவா? அதற்குன்னு அரெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா இது தேவையில்லாத விஷயம் தான் அரெஸ்ட் பண்ணுறது எல்லாமே. V J SIDDhu தெரியும்ல, அவருமே பிரபல யூடியூபர் தான். ஸோ அவருமே கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு. ஸோ அவருமே ஒரு விளாகில் காரை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது ஃபோன் பேசியிருக்காரு. ஸோ அவரு மேலே எந்த நடவடிக்கையுமே எடுக்கல, ஓகேவா? அதான் உண்மை. ஓகே, லாங்கிறது எல்லாருக்குமே காமன் தான். பட் இங்கே வந்து அது வந்து மாறுபடுதோ அப்படின்னு ஒரு எண்ணத்தை கிரியேட் பண்ணுது. ஓகே, பிரபல யூடியூபர் Irfan இருக்கா தெரியுமா, அவருமே பல தப்புகளை பண்ணியிருக்காரு. அதாவது வயிற்றுல இருக்க குழந்தைய இப்போ என்ன குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணியிருக்காரு, அது துபாயில் போய், ஓகேவா? ஸோ இது வந்து இந்தியாவில் சட்டப்படி தப்பு. ஸோ அதற்காக தமிழ்நாடு அரசு சட்டப்படி ஒரு அபராதம் விதிச்சிருக்கலாம், அது பண்ணலை, நோட்டீஸ் மட்டும்தான் கொடுத்தாங்க. ஸோ அந்த வகையில் இதெல்லாம் பார்க்கும்போது T T F வாசனை அரெஸ்ட் பண்ணுறதே தேவையில்லாத விஷயம் தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதே போல் விஜய் சித்துவுக்கும் அரெஸ்ட்லாம் பண்ணல, ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகிருக்கு. இப்போ இதுக்கப்புறம் இந்த அரசு வந்து விஜய் சித்துவை கைது செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க நிறைய பேர். ஸோ உங்களோட கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணி சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிச்சா டிஸ்லைக் பண்ணுங்க, முடிஞ்ச ஷேர் பண்ணுங்க. பாய்.